வணக்கம். திருப்பூர்லேருந்து Saravanan sithamaruthuvar. நேற்று இரண்டு நாட்களாக இந்த தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு நம்ம மருந்து தயாரிச்சிட்ருக்கோம். இப்போ வந்து நேற்று நைய அடைச்சி எடுத்த அந்த மூலிகையை ஒரு குடுவியில் போட்டு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சோம். ஒரு நாள் முழுவதும் இருந்து இரண்டாவது நாளாக அதை காய்ச்சியாச்சு. காய்ச்சி இந்த மாதிரி தான் வடிக்கணும். இந்த மாதிரி கட்டி விட்டுட்டோம்னா இந்த எண்ணெய் வந்து மேல் பூச்சுக்கு தயாராகிடும். இதோட சூடுகள் உஷ்ணம் வந்து குறைந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக இது சரியாயிடும். இந்த எண்ணெய் எடுத்து நம்ம மேல் பூச்சாக பூசி உடலில் ஏற்படக்கூடிய சொறு சிரங்கு இது போன்ற அனைத்து வியாதிகளும் மிக எளிமையான முறையில் குணமாயிரும். தோல் சம்பந்தப்பட்ட சொரியாசிஸ் முதல்ல இருக்கக்கூடிய அனைத்து நோய்களும் இந்த மருத்துவ மூலியமாக மிக எளிமையாக குணம் பெறும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதே மாதிரி உள்ளுக்கு மருந்து எடுத்துக்க வேணும், அதே மாதிரி பத்தியம் இருக்க வேணும். பத்தியங்கள் கரெக்டாக கடைபிடித்தால் ஆட்டோமேட்டிக்காக உண்மையாலும் நிரந்தரமாக தோல் நோய் குணமாகும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. திருப்பூர்லேருந்து Saravanan sithamaruthuvar. என்னோடய ஃபோன் நம்பர் வந்து nine double four two three seven three triple one ஒன்று ஒன்று ஒன்று. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா தாராளமாக கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.